எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த ஷீட்டு வீடு வந்துட்டு விற்பனை கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த திசையில் நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான ஒரு வராண்டா இருக்குது. இடத்தோட அகலம் வந்துட்டு 20 அடியும் நீளம் 33 அடின்னு சொல்லிட்டு 660 சதுரடி இடம் இருக்குது. அதில் வீடு ஒரு 600 சதுரடிகிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஹால். ஹால்லாம் ஓரளவு மீடியம் சைஸாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட் ஹவுஸாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு இருக்குது. இது ஒரு ரூமு. நிறைய பேர் ஒரு 10லேருந்து 15 லட்சத்தில் டவுன் லிமிட்டில் ஏதாச்சும் வீடு இருந்தால் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது கிச்சன். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் கூறைநாடு அருகில் குருக்கல் பண்டார தெருன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது பின்னாடி கொல்லப்பக்க வசதியும் இருக்குது. டாய்லெட்டு இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. காம்பவுண்ட் வசதியெலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. குடிக்கிற தண்ணிலாம் பியூர் வாட்டராக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குற விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வீடு தெற்க பார்த்த திசை. 20லேருந்து 25 வருஷம் ஆகுது வீடு கட்டி. 13 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.